Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur Tamilachi. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கரைப்பான் கரைந்தால் கல்லும் கரையும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, கரைப்பான் அப்படின்னா என்ன மீனிங்? கரைப்பான் அப்படின்னா எதை பர்டிகுலராக நம்ம சொல்கிறோம், அதை வந்து நம்ம எப்படி கரைப்பானாக மாற்றணும் அப்படின்றது தான் இந்த கதையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன அழகான வீடு. அந்த வீட்டில் ஒரு கணவன் மனைவியும் வசிச்சுட்டு வராங்க. அப்போ அவரோட கணவர் வெளியிலிருந்தே கத்திக்கிட்டு வராரு, ஏ லதா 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 அப்படின்ட்டு. ரொம்ப நேரமாயும் எந்த குரலும் இல்லை. இவருக்கு வந்து உள்ளே இருக்காளா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம். உடனே என்ன பண்ணுறாருன்னா வீடு முழுக்க தேடுறாரு, எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியிலேருந்து ஒரு குரல். அப்புறம் பார்த்தா வீட்டுக்கு பின்னாடி அவங்களோட மனைவி வந்து துணி துவைச்சிக்கிட்டு இருப்பாங்க. உடனே அவசர அவசரமாக போகிறாரு. போய் பக்கத்தில் நின்னோடனே, என்னங்க எதுக்கு இப்படி காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க, இங்கே தானே இருக்கேன் அப்படின்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மழுப்புறாரு. சரி என்ன சொல்லி தொலைங்க அப்படின்றாரு. அதுவா அப்படின்னு இழுக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன சொல்லுங்க, அது இல்லை வேண்டாம் வீடு அப்படின்றாரு. இவ்வளோ நேரம் கற்று கத்துன்னு கத்திட்டு அப்புறம் இவ்வளோ பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் வேண்டாம் வீடுன்னா என்ன அர்த்தம், என்ன விஷயம் அப்படின்றாரு. இல்லை வேணாம், நீ சொன்னால் ஒத்துக்க மாட்டேன், வேணாம் அப்படின்றாரு. இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா? அது வந்து இல்லை வேண்டாம் வேண்டாம், சரி எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு தர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு அவளும் போகிறா. போய் காஃபி போட்டுக்கிட்டு வந்து அவரோட கணவர்கிட்ட கொடுத்துட்டு, சரி இப்போ சொல்லுங்கள், என்னை தேடி ஏதோ சொல்லணும்னு வந்தீங்க, அப்புறம் சொல்லாமே போகிறீங்க, என்ன விஷயம் இது அப்படின்னு கேட்குறாங்க அவங்களோட மனைவி. அதுக்கு வந்து அது உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லிட்டேன், வேணாம் விடு, நீ என்ன சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாரு. ரொம்ப நேரமாக இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்றாரு. இல்லை நானும் 1000 தடவை சொல்லிட்டேன், ஆனால் நீ ஒத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னா. ஓ அதை சொல்ல வரீங்களா அப்படின்றா. ஆமாம், என்னென்னா அவர் ரொம்ப வருஷமாக ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவ அதை ஒத்துக்கிறதே இல்லை. எனக்கு வந்து நான் குழந்தை பெற்று நான் வளர்த்தா மட்டும்தான் அது என் குழந்தை, வேறு யாரையும் என்னால் குழந்தைய ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக இருக்கா. இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த கணவரோட வீட்டில் இவளுக்கு குழந்தை இல்லை அப்படின்றதுனால அவளை கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் தன்னோட பையனுக்கு வந்து வேறு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் எடுக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து ஒத்துக்கிறதே கிடையாது. எனக்கு கடைசி வரைக்கும் லதா மட்டும்தான், வேறு யாரையும் என்னோடய வாழ்க்கையில் நான் நினச்சி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஆனால் இவளுக்கு வந்து வேறு எந்த குழந்தையும் தத்தெடுக்கிறதுக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை.
ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. இருந்தாலும் அவள் ஒத்துக்கிறதே இல்லை. சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேறு வழி வெளியே ஒரு வேலை இருக்குது, நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இவ கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிக்கிறா, என்ன சொன்னாலும் இவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. இவர் கம்முன்னு வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போக சொல்லட்டும், நம்ம வந்து நம்ம குழந்தை மட்டும்தான் நம்மளுக்கு, வேறு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவர் இப்படி கூட பண்ணுறாரோ அப்படின்ற எண்ணமும் அவளுக்கு வருது. ஏன்னா இவளுக்கு கல்யாணமாகி 6 வருடங்கள் ஆகுது. 6 வருடங்கள் ஆகியும் குழந்தை எதுவும் இல்லை. ஏன்னா அவளுக்கு வந்து குழந்தைய சுமக்கிற அளவுக்கு அவரோட கர்ப்பப்பையில் சக்தி இல்லை. அதனால் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டாக்டரும் வந்து நீ வந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னுறாரு. அதனால் இவ வந்து யோசிக்கிறா, வேறு குழந்தைய தத்தெடுக்கிறதுக்கும் மனசும் ஒத்துக்கலை. ஆனால் அவரோட கணவர் லதா மட்டும்தான் வேணும், ஆனால் குழந்தையும் வேணும், ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவுக்கு வராரு. 6 வருட காலங்களாக இவரும் ரொம்ப நேரம் என்னென்னமோ சொல்கிறாரு, வற்புறுத்துறாரு, எதுக்குமே ஒரு மசைறது கிடையாது. ஆனால் அவங்களோட பெற்றோர் வீட்டில் இவளை வந்து கழிச்சு விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். ஆனால் அவரோட கணவர் ஒத்துக்கிறதே இல்லை. என்னதான் இருந்தாலும் எனக்கு லதா மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் போகுது. போகும்போது வந்து கொஞ்சம் விருப்பு வெறுப்புகளோடையும் போகுது. இருந்தாலும் அவங்க 2 பேரும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. அவர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு வேலையை வெளியே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒருத்தரோட கை வந்து அவர் தோள் மேலே படுற மாதிரி ஒரு ஃபீல் வருது. திரும்பி பார்த்தா ஒரு ஆள் நிற்கிறாரு. அவரை பார்த்த உடனே இவர் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாரு, என்னவா இருக்கும், யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து பாஸ்கர் தானே அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்றாரு. நான் வந்து யாருன்னு தெரியலையே அப்படின்னுவார். தெரியலையே, டேய் நான் தாண்டா பாபு அப்படின்னுவான். பாபுவா, அடையாளமே தெரியல, ஏன்டா கேட்குற, எல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தை கொட்டி பிறந்த உடனே ஆளே மாறி போச்சு அப்படின்ட்டு பாபு சொல்கிறான். அதுக்கு பாஸ்கர் கேட்குறான், நீ எப்படி சென்னைக்கு அப்படின்னாரு. ஆமாப்பா, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி சென்னைக்கு வந்து ஒரு மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சரி, எவ்வளோ நேரம் இங்கே நின்று பேசுறது, வா நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காந்து பேசலான்னு சொல்லிட்டு பாபு அழைச்சிக்கிட்டு போகிறான். போய் கூட்டு போய் உட்காந்து ஒரு இடத்துல டீ குடிக்கிறாங்க. டீ குடிச்சிக்கிட்டே எல்லா பேரும் எவ்வளோ பேராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் சந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பழைய நினைவுகளை கண்டிப்பாக தோண்டி எடுக்க தான் செய்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தன்னோட பழைய நினைவுகள், பழைய காலத்தில் நம்ம அவங்க செஞ்ச குறும்புத்தனங்கள், ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது என்னென்ன நடந்தது அப்படின்றத வந்து திரும்பவும் நினைவுபடுத்தி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, கடைசியாக என்ன எனது, எனக்கு 2 குழந்தைங்க, 2 பெண் குழந்தைங்க, ரெட்டை குழந்தைங்க. அவங்க 2 பேருக்கு இப்போ 3 வயசு ஆகுது. உங்கள் வீட்டில் எப்படிப்பா எத்தனை குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த வயித்தெரிச்சலை நீ ஏன்டா கலப்புறன்னு சொல்லிட்டு தன்னோட கதையை சொல்கிறாரு. கேட்ட உடனே அப்படியா, சரி, நான் ஒரு முடிவு சொல்கிறேன், இதுக்கு என்ன சொல்லு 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 அப்படின்றாரு. அது எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்கார். அவர் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 2 நாள் போய் தங்கி அந்த இடத்துல உபதேசம் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் நல்ல ஒரு விதமான ஆலோசனை கொடுப்பாரு. நீயும் போய் பாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இருந்தாலும் என்னோடய மனைவி வருவாளான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கர் சொல்கிறாரு. அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கூப்பிட்டுப்பாரு, கண்டிப்பாக அவங்க சிஸ்டர் வருவாங்க. ஆனால் இவர் வந்து கண்டிப்பாக ரெண்டே ரெண்டு நாள் தான் இருப்பார். உன்னோட நல்ல நேரம் நேற்று தான் வந்தார், இன்றைக்கி இருப்பார், உனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன், நாளைக்கு காலையில் 10 மணிக்கு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி அட்ரஸ் எனக்கு மெசேஜ் பண்ணிடு, நான் போய் லதா கிட்டே பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. போய் பார்க்கும்போது லதா கிட்டே என்னென்னமோ சொல்கிறாரு. ஆனால் லதா ஒத்துக்கிறதே கிடையாது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப அரும்பாடுபட்டு ஒத்துக்கிறார். சரின்னு சொல்லிட்டு காலையில் 10 மணிக்கு போய் அவரோட நண்பர் மனைவி 3 பேரும் போய் உட்கார்றாங்க. உட்காரும்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்கள அழைக்கிறாங்க. அவங்கள மனைவியை வெளியிலே உட்கார சொல்லிட்டு பாபுவும் பாஸ்கர் மட்டும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு என்ன அப்படின்னும் போது இந்த மாதிரி விஷயத்த என்னோட மனைவிக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் குழந்தையை தத்தெடுத்துக்கலான்னா ஒத்துக்க மாட்டேங்கிறா, அதுக்கு தான் நீங்கள் ஏதாவது ஒரு வழியை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கர் சொல்லி முடிக்கிறான். அதுக்கு அந்த சாமியார் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, எந்த விஷயத்தையும் யாரையும் கட்டாயப்படுத்தி ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் குழந்தை விஷயம். குழந்தை வந்து நீங்கள் தத்தெடுக்கணும் அப்படின்னா 2 பேருக்கும் முழு சம்மதம் இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒருத்தருக்கு மட்டும் சம்மதத்தோடு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் வீணாயிடும், குழந்தையோட வாழ்க்கையும் வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொல்கிறாரு. சரி வேறு வழி இல்லையே, சரி கூப்பிட்டுட்டு வா சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அவரோட மனைவி கிட்டே பேசுகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ஏம்மா ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாமே, உன்னோட கணவர் தான் ரொம்ப கஷ்டப்படுறாரே அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொல்கிறாரு. அதுக்கு வந்து இல்லை சாமி, எனக்கு மனசுக்கு ஒத்துக்கலை, என் குழந்தைய மட்டும்தான் நான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றாரு. சரி நான் ஒரு மடம் சொல்கிறேன், அந்த மடத்தில் போய் ஒரு 3 நாள் தங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. பாபுக்கும் பாஸ்கருக்கும் ஒரே குழப்பம். என்ன ஏதாவது அறிவுரை சொல்லுவார்னு பார்த்தா உடனே மடத்துக்கு போன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே சரி அவர் சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி போகிறாங்க. போயிட்டு அங்கே போகும்போது அந்த சாமியார் சொல்லியிருப்பார், அந்த 3 நாளும் ஒரு அரச மரம் இருக்கும், அந்த அரச மரத்தில் 2 சுற்று தினமும் காலையில் நீ சுற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் போகிறாங்க. போகும்போது காலையில் அரச மரத்தை சுற்றிக்கிட்டு இருக்கா பாஸ்கர் அந்த பக்கத்தில் உட்காந்து எல்லாத்தையும் பராக் பார்த்திக்கிட்டு இருக்காரு. அப்போ லதா வந்து ஒரு குழந்தைய பார்க்குறா. ரொம்ப சின்ன குழந்தை. அந்த குழந்தை முதல் நாள் ரொம்ப அழுகுது. அங்கே நிறைய குழந்தைகள் இருக்காங்க. எல்லா குழந்தைங்களும் பார்க்கும்போது இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யார் பாவம், யாருமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்குள்ளே இவளை வேண்டிக்கிறாள். அந்த அரச மரத்தை சுற்றும் போது ஒவ்வொரு முறையும் ஒரு குழந்தை இவளை பார்க்குது, முறைக்குது, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கையை காட்டி இழுக்குது, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிரிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையாக ஒவ்வொரு இதுவாக மாறிக்கிட்டே இருக்குது. இவளுக்கு அந்த குழந்தைய பார்க்க பார்க்க அவளோட குழந்தை வேணும் அப்படின்ற ஏக்கம் இன்னும் அதிகமாக போகுது. 3 நாள் முடியுது. உடனடியாக சாமியாரை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் லதா கேட்குறான். அதுக்கு போகலாம் இருமா அப்படின்ட்டு பாஸ்கர் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியாரை பார்க்க போகிறாங்க. போனோடனே, ஐயா எனக்கு வந்து ஒரு குழந்தைய ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த குழந்தைய நான் எப்போ தத்தெடுக்கலான்னு சொல்லிட்டு நேரம் பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதை கேட்டோடனே பாஸ்கருக்கு ஒரே அதிர்ச்சி. நம்ம 6 வருஷமாக அவருக்கு சொல்லி சொல்லி புரியாத ஒரு விஷயம், அந்த சாமியார் ஒரு மடத்தில் போய் அதுவும் வெறும் 3 நாள் தங்க சொன்னார். 3 நாளே இவ்வளோ மாற்றமா, என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது சாமியார் சொல்கிறாரு, உங்களோட மடத்துக்கு பக்கத்தில் ஒரு குழந்தைகள் காப்பகம் இருக்குது. அந்த காப்பகத்தில் பல குழந்தைகள் இருக்குது. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதை பார்க்கும்போது என்னதான் கள்ளஞ்சக்காரர்களாக இருந்தாலும் அந்த குழந்தையின் முகம் அவங்களை கண்டிப்பாக கரைத்து விடும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதுக்காக தான் உன்னையும் உன்னோட மனைவியும் அங்கே போய் தங்க சொன்னேன். அந்த குழந்தைகளை நீ தத்தெடுத்துக்கலாம் தத்தெடுத்துக்கலான்னு அவங்களுக்கு கண்டினியூவாக அவங்களுக்கு சும்மா ப்ரெஷர் மட்டுமே நீ கொடுத்துட்டு இருந்த. அதனால தான் அவங்களுக்கு ப்ரெஷர் வந்து அவங்களோட குறையை எடுத்து காட்டுச்சு. அதனால தான் அவங்க ஒத்துக்கலை. ஆனால் குழந்தைய நேரடியாக பார்க்கும்போது அவங்களுக்கு குறையாக தெரியல, அந்த குழந்தையின் முகம் மட்டும்தான் தெரிஞ்சுது. அதனால தான் அவங்க அந்த 3 நாளில் பெரும் மாற்றம். இந்த விஷயத்தை நீ எப்போவோ பண்ணியிருக்கலாம், ஆனால் உன்னோட நோக்கம் என்ன, குழந்தைய தத்தெடுக்கணும், அது மட்டும்தான். அதனால தான் உன்னால் கடைசி வரைக்கும் அதை மாற்றவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இந்த மாதிரி தான் நம்ம பல விஷயங்களை பல பேர் மேலே இது அவங்களுக்கு நல்லது, இது அவங்க செஞ்சால் நல்லா இருப்பாங்க, இல்லை இது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை நம்ம அவங்க மேலே திணிக்கணும்னு நினைக்கிறோமே தவிர அவங்களுக்கு அதுக்கான நேரங்களை கொடுக்கறதே இல்லை. அது மட்டும் கிடையாது, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை பற்றி சொல்லி புரிய வைக்கிறத விட உணவுபூர்வமாக அவங்களுக்கே அது புரியிற அளவுக்கு அவங்களுக்கு டைமையும் அதுக்கான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். எதையுமே நம்ம நல்லா எல்லாருக்குமே நமக்கு தெரியும், எதையுமே தியரியாக படிக்கிறத விட ப்ராக்டிக்கலாக செய்கிறது தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த கதையும் உங்களுக்கு பல பேருக்கு பல விஷயங்களை நம்ம நல்லதே செஞ்சாலும் அவங்களுக்கு அதை ப்ராக்டிக்கலாக கண்கூட பார்த்தா மட்டும்தான் அதில் எது நல்லது எது கெட்டது அப்படின்றது அவங்களுக்கு புரியும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்களும் இந்த வழியை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையும் நல்லபடியாக போகும் அப்படின்ற ஒரு தெளிவோட இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.